ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடிப்பட்டத்தின் ஆறாவது அறுவடையை பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம கொத்தவரங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி காய் வச்சுருக்குன்னு, நல்லா கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வச்சுருக்குது பாருங்கள். செடி இருக்கிறதுக்கும் காய்க்கும் சம்மந்தமே இல்லை பாருங்கள். செடி அவ்வளோ ஜடனாகவே இல்லைங்க, ஆனால் காய் பாருங்கள் எவ்வளோ ஜடனாக வச்சுருக்குது பாருங்கள். அப்படி தாங்க இருக்கணும். ஒவ்வொரு இடத்துல பார்த்திங்கன்னா கிழங்கு செடி பார்த்திங்கன்னா நல்லா செழு செழுப்பாக நல்லா தள தளன்னு வளர்ந்துருக்குங்க. ஆனால் கிழங்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக விட்ருக்கும் மண்ணுக்கு அடியில். அந்த மாதிரி தாங்க இதுவும் பார்த்திங்கன்னா செடி வந்து வலுவாக இல்லைங்க, ஆனால் காய் நல்லா வலுவாக கொடுத்துருக்குது பாருங்கள். இந்த முறை எனக்கு கொத்தவரங்காய் வந்து சூப்பர்னு சொல்லலாங்க. நல்லா அதோட கொடுத்துட்டே இருக்குதுங்க. அந்த காய் நல்லா நீள நீளமாகவும் வருதுங்க, இந்த பிஞ்சாகவும் இருக்குதுங்க. நம்ம முத்தவே அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லைங்க, முத்துலேயே வர்றதில்லைங்க. அதனால் பரவாயில்லைங்க இந்த முறை கொத்தவரங்காவுடைய வளர்ச்சி. கொத்தவரங்காவுக்கு வந்து நாம் வந்து 10 ஆஃப் 10 மார்க்கே கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து காய் நல்லா செழிப்பாக வருதுங்க. பாருங்கள் எவ்வளோ நீளம் என் கையில் பாருங்கள், அடங்கலை பாருங்கள், என் கையோட நீளமாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோவும் எவ்வளோ நீளம் இருக்குது காயின்றதையும் காமிச்சிருக்கேங்க. அப்படியே பாருங்கள். செடி பாருங்கள் எப்படி இருக்குது, ஆனால் காய் எப்படி பிடிச்சிருக்குது பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அரிசி ஆட்டினி நம்ம மாவை கடைசியாக ஊற்றுறோம் பாருங்கள், அது மோர், தயிர், எது வேஸ்ட்டாக இருக்குதோ அது எல்லாமே ஒரே ட்ரம்மில் சேகரித்து உங்களுக்கு நான் அதுவும் ஒரு தனி வீடியோ கொடுக்குறேங்க. இப்போ இதுக்கு அடுத்தது அந்த வீடியோ தாங்க வரும் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன சில பேர் கேட்டிங்க என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு வேண்டி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை கொடுக்குறேங்க. என்னென்ன நான் கலந்து ஊற்றுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேங்க. இந்த காய் வைக்கிறதுக்கு உண்டான இதையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேங்க. அந்த தண்ணியால் தான் இப்படி காய் வைக்கிது, இவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் விரிவாக சொல்லிட்டேங்க. நான் இதுக்கு பெருசாக வேறு எதுவும் நான் வந்து உரம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த தண்ணி வாரத்துக்கு ஒரு டைம் ஊற்றுறேங்க. அப்புறம் ஆட்டு எருவும் பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள் காய். 15 நாளைக்கு ஒரு டைமுக்கு வந்து நம்ம வந்து ஆட்டு எருவு கொடுக்குறோம். அப்புறம் மற்ற நாள் பூரா தண்ணி மட்டும்தாங்க விட்றோம். மற்றதெல்லாம் வேறு எதுவுமே இதுக்கு பயன்படுத்துறது கிடையாதுங்க. தண்ணி மட்டும் காலையில் காலைல வந்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சுதுங்க. இது ஒன்றும் பெருசாக நம்ம வேலை இதுக்கு கிடையாதுங்க. பராமரிப்பு வீடியோவும் கொஞ்சம் வச்சுருக்குங்க. அதுவும் அதுக்கப்புறம் கொடுக்குறேங்க. ஏன்னா எப்படி பராமரிக்கிறோன்றதும் கொஞ்சம் இருக்குதுங்க. ஏன்னா செடி இலைங்கெல்லாம் கொஞ்சம் காஞ்ச இலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தம் பண்ணி விடணுங்க செடியை. இல்லைன்னா அதுவுமே உங்களுக்கு நோய் தாக்கிடுங்க. அதனால் உங்களுக்கு அதுவுமே நான் ஒரு தனி வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் அறுவடை பண்ணினே உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தையும் நான் அப்படியே உங்கள் கூட பேசிட்டு வரேங்க. ஏன்னா காய் அறுவடை பண்ணுறதே பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் சலிப்பு தட்டும். அதனால் சரி இதெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட அப்படியே நான் என்ன சொல்ல வரேனோ அதை அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நிறைய கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிங்க. காய் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட்டு கொடுங்க. காய் பார்த்திங்கன்னா கடலை போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு நல்லா பொடிசாக இதை கட் பண்ணி போட்டு வெறும் கடலக்கொட்டை தூள் மட்டும் போட்டு நீங்கள் பிரட்டி எடுத்திங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. இல்லை கடலைப்பருப்பு இல்லைன்றவங்க பாசிப்பருப்பும் போடலாங்க. ரெண்டு பருப்புக்குமே இந்த காய் வந்து நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த என்னுடைய காயினுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற விதத்துலேயும் இருக்குதுங்க. அப்போ தான் பசங்களும் சரி நாமளும் சரி கொஞ்சம் விரும்பி சாப்பிட முடியுங்க. வெறும் இதாகவே நம்ம வணக்கி சாப்பிட்டோம்னா தேங்காய் பூ போட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சம் அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க, அவ்வளோதான். பாருங்கள் காய் எப்படி பிடிச்சிருக்குது பாருங்கள். சின்ன பேக்கு தாங்க இது. ஆனால் நானே எதிர்பார்க்கலைங்க இந்த முறை வந்து கொத்தவரங்காய் இந்த அளவுக்கு வைக்கும் அப்படின்னு நானே எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா கொத்தவரங்காய் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் குருத்து தாக்கல் வந்துருச்சுங்க, நோய் தாக்குதல். அதுலேருந்து இது தப்பிக்குமா நான் கொஞ்சம் இதுதான் கவலை தாங்க பட்டேன். ஓ இது தப்பிக்கிற மாதிரி தெரியல காய், சரி நம்ம வேறு தான் விதை நடணும்னு நினச்சேங்க. அது என்னமோ பரவாயில்லைங்க, தப்பிச்சு வந்துருச்சுங்க. காய் பாருங்கள், கீழேருந்தே மேலே வரைக்கும் பாருங்கள் காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். கேப்பே இல்லைங்க செடிக்கு, அந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து கேமராவை நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கிறேங்க. ஏன்னா வந்து காய் அறுவடை பண்ணாதே காட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்கக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு வந்து நான் அதையும் க்ளோஸ்அப்பில் காட்டிட்டேன். க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. கொத்தவரங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் என்னுடைய மாடி தோட்டத்தில் இப்போ 4 வருஷமாகவே நான் இதை பயிரிட்டுன்னு தாங்க வரேன். இதனுடைய விதையை நான் எடுத்து வச்சு கடைசியாக இப்போ நம்ம வந்து விதை நடும்போது நம்ம எடுத்து வச்சு இதே விதையை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நம்ம எப்போ அறுவடை ஸ்டேஜ் வருதோ அப்போ செடியோடய நம்ம வந்து காய் விட்டுடணுங்க. அதுதான் நம்ம காய் விதை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரே வழிங்க. இப்போ விடக்கூடாதுங்க, கடைசியாக விட்டுக்கணுங்க. சில பேர் வந்து விதை எப்படி விட்றீங்க, விதை எப்படி எடுக்கிறீங்க அப்படின்றதும் கேட்டீங்க. அது அவங்களுக்கு வேண்டி நான் இந்த பதிவை பதிவு பண்ணுறேங்க.
ஒருத்தர் வந்து பூசணி விதை கேட்டாங்க. நான் பூசணி விதை போட்டிருந்தேங்க. 2 கொடி எழுத போட்டிருந்தேன். காயும் வந்ததுங்க. ஆனால் காய் வந்து பெருசாக வரத்துக்குள்ளே பூச்சி பறந்து வர பூச்சி வந்து கடிச்சிருச்சுங்க. அதை இப்போ செடியில் இருக்கிற பூச்சி தாக்குதல் பண்ணால் நாம் கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனால் பறந்து வந்து கடிக்கிற பூச்சி நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் அப்புறமேட்டு பார்த்தாங்க வெட்டுக்கிளி தாங்க வந்து அந்த காயை சேதப்படுத்திடுச்சு. அப்புறம் அது காய் பெருசாக ஆகலைங்க. அதனால் எனக்கு பூசணிக்காய் வந்து இந்த முறை வந்து கை கொடுக்காத போயிடுச்சுங்க. அதனால் எங்கிட்ட அது விதையும் இல்லைங்க, காயும் இல்லாத போயிடுச்சுங்க. வாங்க அடுத்தது கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். கத்திரிக்காயும் இந்த முறை செம விளைச்சலுங்க. ஆனால் உண்மையிலே இது நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி தான் ஆகணுங்க. நீங்கள் இதை பார்த்து ரசிக்க ரசிக்க தான் எனக்கு காய் நல்லா வருதுங்க. இல்லைன்னா எனக்கு ஆடிப்பட்டத்தில் போட்ட விதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு வராதுங்க. நான் இப்போ விதை புதுசாக நட்டுட்டுப்பேங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக இல்லைன்னா 1.5 மாதம் ஃபுல்லாக வருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி வந்து அறுவடை ஆகிடுங்க. செடி காஞ்சி போயிடும், இல்லை ஏதாவது ஒன்று ஆகிடுங்க. அப்போ நான் எடுத்துகிட்டு திருப்பி வேறு விதை போட்டு நடுவேங்க. அப்புறம் 2 பேட்ச் நான் விதை நடுற மாதிரி ஆகிடுங்க. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்தில் போட்ட விதையே தாங்க. இன்னும் நான் வேறு எதுவும் விதை புதுசாக நட ஆரம்பிக்கலைங்க. இப்போ புதுசாக நான் நட்டேன்னா நான் அதையும் உங்களுக்கு வந்து வீடியோ நான் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. நான் எப்படி விதை போடுறேன்றதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த முறை கத்திரிக்காயும் பரவாயில்லைங்க. இந்த ரகம் பார்த்திங்கன்னா நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் விளைவிக்கிறேன். இதுக்கு முன்னே போட்டதெல்லாம் நீல பிளாக் பியூட்டி, குண்டு பிளாக் பியூட்டி, ஒயிட்டு, இந்த ரகம்லாம் நான் விளைய வச்சுருக்கிறேங்க. ஆனால் இந்த ரகம் வரி வந்து நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் விளைவிக்கிறேன். ஆனால் பரவாயில்லைங்க. நோய் தாக்காத செடி வந்து பார்த்திங்கன்னா காய் கொடுத்துட்டு வருது. இது வரைக்கும் ஒன்றும் நோய் எதுவும் தாக்கலை. பார்த்து பார்த்து பார்த்துட்டே வரேங்க செடியை. ஏன்னா அந்த கத்திரிக்காய் செடிக்கு மட்டும் அது ஒரு வரம் மாதிரி புழுகு வந்து உக்காந்துக்குதுங்க. அதனால் இதை பார்த்துட்டே இருக்கிறதா இருக்குதுங்க அந்த கத்திரிக்காவை மட்டும். ஏன்னா இந்த முறை வந்து நான் என்ன நினச்சிருக்கிறேன்னா, நோய் தாக்காத கத்திரிக்காய் இந்த முறை கொண்டு வரணுன்ட்டு நான் இதை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்து வளர்த்திட்டு வரேங்க. நல்லா இந்த முறை காய்ங்கெல்லாம் பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. எனக்கு கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் கத்திரிக்காய் தொக்கு தாங்க அதிகமாக செய்வேன். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் மசாலா வைக்கிறதுனால கொஞ்சம் வீட்டில் சரியாக சாப்பிட மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் செய்வேங்க. ஆனால் கத்திரிக்காய் தொக்கு வேணால் எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து அதிகமாக வந்து கத்திரிக்காய் தொக்கு தாங்க செய்வேன். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் தொக்கு பிடிக்குன்னு கமெண்ட் கொடுங்க.
இப்போ பாருங்கள், பாவக்காய் செடியில் கூண்டு கட்டி அதில் 3 முட்டை வச்சுட்டு போயிருக்குது பாருங்கள் குருவி. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம தோட்டத்தில் குருவிலாம் வந்து கூடு கட்டுதப்பா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. பாவக்காய் பாருங்கள், பாவக்காவும் சும்மா சொல்லக்கூடாது, அதையும் நம்ம பாராட்டி தாங்க ஆகணும். எல்லா தடையும் பாவக்காய் நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு 4 காய் 5 காய் அதோட கொடுத்துட்டே இருக்குதுங்க இது. இந்த பாவக்காய் செம்ம கசப்புங்க. தெரியாத இந்த முறை வெள்ளை பாவக்காயை போட்டுட்டேன். அடுத்த தடவை நான் பச்சை பாவக்காய் தாங்க போடணும். ஏன்னா சரியான கசப்புங்க, சாப்பிடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்றோம்னா நைட்டு வரைக்குமே கசப்பு தெரியுதுங்க. நம்மளுடைய வாயிலையாக இருக்கட்டும், அந்த எச்சில் நுனியில் கூட பார்த்திங்கன்னா அந்த கசப்பு தெரிஞ்சிட்டே இருக்குதுங்க. அந்த அளவுக்கு கசப்புங்க இந்த பாவக்காய். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பாருங்கள், புடலங்காய் பார்க்கலாம். இப்போ எல்லாம் பிஞ்சு எடுத்துருச்சுங்க. மறுபடியும் பூச்சி கொஞ்சம் சேதாரப்படுத்தாத கொஞ்சம் இப்போ 1 2 காய் வந்துகிட்டே இருக்குதுங்க. அதுதான் உங்கள்கிட்ட வந்து அதையும் காட்டுறேன். 2 புடலங்காய் இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பிஞ்சு எடுத்துருக்குதுங்க. இதுக்கு மேலே புடலங்காய் வருங்க. இப்போ எருவு போடவும் நம்மளுக்கு கொடி இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கொடி போயிட்டே இருக்குதுங்க. இப்போ இதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா கொடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ எங்கே இருக்குது பாருங்கள். பிஞ்சு பாருங்கள், இன்னும் விட்டுட்டே போகுது பாருங்கள். நம்ம எருவு கொடுத்த உடனே திருப்பி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடி வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூ வைக்கிது, பிஞ்சு வைக்கிது. சரி இருக்கட்டும், கொடி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இப்போ அப்படியே விட்டுட்டேங்க. கொடுக்குற வரைக்கும் கொடுக்கட்டும்னு விட்டுட்டேன். இந்த பாருங்கள், அடுத்தது பீக்கங்காய் ஒன்று இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பாவக்காய் தாங்க இப்போது பூச்சி தாக்குற மாதிரி வந்திருக்கு. அதையும் பார்த்து பார்த்து தண்ணி விட்டு வரேங்க. பாருங்கள், ரோஸ் கலர் பாருங்கள், என்னம்மா கலர். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்குங்க. இந்த முறை உங்களுக்கு வந்து ரோஸ் தாங்க வீடியோவில் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் வேணால் நான் ஜாதி மல்லி காட்டுறேங்க உங்களுக்கு. ரெட் ரோஸு, பிங்க்கு எல்லா கலரும் இருக்குதுங்க. உங்களுக்கு இப்போ சீசன் இல்லைன்றதுனால உங்களுக்கு ரோஸ் வந்து கொஞ்சம் இப்போ சரியாக இல்லாத போச்சுங்க. இதே சீசனாக இருக்கட்டும் பாருங்கள். அப்போ என் தோட்டத்தில் எவ்வளோ ரோஸுங்க, அது சொல்லவே முடியாது. ரோஸை பொறுத்த வரைக்கும் என் தோட்டத்தில் அது நிறைஞ்சே இருக்குங்க. அவ்வளோ ரோஸ் அவ்வளோ ரோஸ் வைக்குங்க. இந்த முறை உங்களுக்கு அதையும் கவர் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். பாருங்கள், பிங்க் கலர் ரோஸ் இது செடிக்குள்ளே மறைஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். நானே இப்போ தாங்க பார்க்குறேன்.
அடுத்தது வந்து ஒரு செரி பழம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சிக்கலாம். இது எங்கிட்டேருந்து தப்பிச்சிருச்சுங்க மறுபடியும். இது நான் பார்த்தேன்னா பறித்து சாப்பிட்ருவோங்க, ஆனால் இதை பார்க்காத விட்டுட்டுக்கிறேங்க. அதனால் உங்களுக்கு அதையும் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து மறுபடியும் நம்மளுக்கு புது வரவு வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி பழங்க. மல்பெரி பழம் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதான் சரி உங்களுக்கு அதையும் காட்டலான்னு சொல்லிவிட்டு பாருங்கள் எப்படி காய் வச்சுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய காய்ங்க. செடி இந்த முறை என்ன பண்ணுங்க, ட்ரிம் பண்ணி குட்டியாகவே வச்சுக்கணுங்க. ரொம்ப வளர்த்தியாக போச்சுனாங்க நம்ம தண்ணி விட்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 டைம் விட வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால் என்ன பண்ணேன் நான், செடியை ட்ரிம் பண்ணிவிட்டேங்க. ட்ரிம் பண்ணதுனால இப்போ வந்து ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு டைம் விட்டால் போதுங்க. 2 நேரம் செடிக்கு தண்ணி விட வேண்டியதாக போயிடுதுங்க. இல்லை அப்புறம் பாட்டு மாற்றணும், பாட்டும் பெரிய பாட்டாக கொடுக்கணும். அதனால் வந்து நான் என்ன பண்ணேங்க, கம்முன்னு ட்ரிம் பண்ணிடலாம், அது வைக்கிற பழமே போதும்னு சொல்லி இப்போ ட்ரிம் பண்ணி விட்டதுனால உங்களுக்கு சின்னதுலேயே அப்படியே காய் வச்சுக்கிச்சுங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டால் போதுங்க. அதனால் நம்மளுக்கு பெரிய பராமரிப்புலாம் இதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. நிறைய சத்து நிறைஞ்ச பழம்னா மல்பெரி சொல்லலாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் தெரியும், இந்த பழத்துக்கு அவ்வளோ சத்து இருக்குதுங்க. மாதுளம்பழத்தை விட இது டாப்புங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மல்பெரி செடியை வாங்கி வச்சு நீங்களும் வளர்த்தி சாப்பிட்டு பயன்பெறுங்க. இது குருவி தாங்க இவ்வளோ நாளாக சாப்பிட்டுட்டு இருந்தது. என்னவோ தெரியல, குருவிக்கு திகட்டிடுச்சோ என்னவோ, குருவி இப்போ வரதில்லைங்க. அதனால் பழம் இப்போ எனக்கு கிடைக்கிது. டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2 குருவி வருங்க இதை சாப்பிட. அதுங்களுக்கே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சோ என்னவோ, இப்போ குருவி வரதில்லைங்க. அதனால் மல்பெரி பழம் இப்போ எனக்கு வருதுங்க. சரி வாங்க என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கிறோன்னு பார்க்கலாம். மல்பெரி அதிலே பாருங்கள், செர்ரி பழம், அப்புறம் கத்திரிக்காய் பாருங்கள். எப்படியும் ஒரு 2 கிலோக்காவது வருங்க, அந்த அளவுக்கே இருக்குது பாருங்கள். நல்லா குண்டு குண்டான கத்திரிக்காய். கொத்தவரங்காய் பாருங்கள், இதுவுமே 1 கிலோவுக்கு மேலே வருங்க. பாவக்காய் நல்லா அரை கிலோவுக்கு மேலே வருங்க. ரோஸு, பொடலங்காயும் உங்களுக்கு அரை கிலோவுக்கு வருங்க. பெரிய காய்ங்க நல்லா. பீக்கங்காய் தாங்க கொஞ்சம் ஒரே காயாக போயிடுச்சு. 4 லாங் பீன்ஸ் இருந்ததுங்க, அதையும் சேர்த்து அறுவடை பண்ணி வச்சிட்டேன். பாருங்கள் அறுவடையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.